வணக்கம் எல்லாருக்கும். ஸோ நான் எப்போவுமே வந்து ஐயப்பன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். எனக்கு ஒரு மிராக்கல் நடந்திருக்கு, அது உண்மை அப்படின்னு கூட நான் சொல்லியிருப்பேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வருஷம் எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு முதல்ல வந்து ஐயப்பன் கோவிலுக்கு போகும்போது எங்களுக்கு அப்போ குழந்தை இல்லை. ஸோ வரும்போது ஒரு வேண்டுதல் மாதிரி அந்த ஐயப்பன் கோவிலில் வந்து கோவில் மணியை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க, ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எடுத்துகிட்டு வரும்போது ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ நெக்ஸ்ட் இயர் அவர் போகும்போது என் கையில் குழந்த இருக்குது. ஸோ எனக்கு அது மிராக்கலாக தெரிஞ்சிச்சு. ரொம்ப ஒரு ஆச்சரியம். ஜஸ்ட் ஒரு மாசமாக இருந்ததுனா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ உடனே வந்து அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு 2 மந்த்ஸில் வந்து கன்ஃபார்ம் ஆகி கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அவன் கையில் இருந்து அரிசி போட்டு எங்கள் அம்மா இருந்த வேண்டுதல் வச்சு அதில் 1001 ரூபா அந்த அரிசி பையில் போட்டு அனுப்புனாங்க. ஸோ எங்களுக்கு அது வந்து நிஜமாலுமே அது ஒரு மிராக்கல் தான். ஸோ அதனாலேயே எனக்கு எப்போவுமே வந்து ஐயப்பன் ஸ்பெஷல். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த இது கோவிலில் மணி எடுத்துகிட்டு வந்து பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாய்.